நமஸ்காரம். ஒரு வீட்டு பாடம், ஹோம்ஒர்க். நான் சொல்லும்போது இது ரொம்ப எளியது தானே, நமக்கே தெரியுமே, அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று கூட சொல்ல தோணும். ஆனால் அதை பண்ணி பார்க்க பண்ணி பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல் இருக்கிறதேன்னு முதல்ல தோணும். ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறதுன்னு சற்று பின்னால் தோன்றும். ஆனால் மனம் தளர வேண்டாம், இது முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு லெவலில் முடியும். நம் முன்னோர்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கெல்லாம் நிறையவே முடிந்திருக்கும். பரவாயில்லை, அது எவ்வளவு என்பது முக்கியமில்லை, முடிகிறதா என்று பார்ப்போம். நான் பீட்டிகை தான் பெரிதாக சொல்லுகிறேன், விஷயம் ரொம்ப சின்னது. நம்முடைய வீட்டில் பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். அவரவர் வீட்டில் உங்கள் தெய்வம் கோயிலிலும் இருக்கிறார். கோயிலுக்கு செல்லும் போதும் சரி, வீட்டில் இருக்கும் பெருமானிடத்தே நடக்கும் போதும் சரி, அவர் உயிரோடு இருக்கக்கூடிய ஒருவர். பேசுவார், சிரிப்பார், சிந்திப்பார், தண்டனையும் கொடுப்பார், அரவணைத்து பரிசும் கொடுப்பார். எல்லாம் கொடுப்பவர்தான் அவர் உயிருடன் இருக்கிற ஒருவர். இப்படிங்கிற நினைவு நமக்கு இருக்கிறதா? ஆமாம், கண்டிப்பா அவர் கடவுள் இல்லையா, இருப்பவர் தானேன்னு சொல்ல தோணும். அதற்குத்தான் இப்ப அடுத்த நிலை. அதற்கு தகுந்தா போலே அவர் ஒருவர் அங்கு உயிரோடு உட்கார்ந்திருக்கிறார் என்கிற நினைவோடு நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் இருக்கின்றனவா பார்ப்போம். அவர் இருக்கும் இடத்தை சுத்தி நாம் நடந்து கொள்ளும் விதம், அருகிலேயே நின்று கொண்டு குரலை உயர்த்தி ஒருத்தரை திட்டி வெஷு ஏதேதோ பேசுவது, குளிக்காமலே அருகிலே போவது, அவருக்கு வேண்டிய உணவு படைக்காமல் இருப்பது, அவருக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் பண்ணாமல் இருப்பது, அவர் மேலே சாத்தப்பட்ட புஷ்பம் வாடியிருந்த பிற்பாடும் அதை எடுக்காமல் இருப்பது, அப்படியே நைவேத்தியம் பண்ணும் போதும் கொதிக்க கொதிக்க அடுப்பு மேலிருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போய் அவர் முன்னால் காட்டி விடுவது. நிறைய சொல்லணுங்கிற தேவையில்லை, நமக்கே தெரியும். இவையெல்லாம் உயிருடன் அவர் இருக்கிறார்னு நினைத்தால், நம்ம போலே ஒருவர் என்கிற எண்ணம் இருக்குமானால் இதை போலவெல்லாம் நடந்து கொள்வோமா? இதைத்தான் சொல்ல வந்தேன். மேலோட்டமாக பார்க்கும்போது ஆமா ஆமா அவர் உயிருடன் இருப்பவர் தானே, எங்களில் ஒருவராகத்தான் கொண்டிருக்கிறேன் என்று கூட சொல்லிவிடுவோம். ஆனால் நடப்பவைகளெல்லாம் அப்படி உள்ளனவா? நம்முடைய பேச்சு என்னென்ன சொற்களை பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு பெரியவர் ஒருத்தர் நம் வீட்டில் வந்து உட்கார்ந்திருக்கிறார்னு வைத்துக் கொள்வோம். அப்படி பேசுவோமா? ஒரு பிரதான மந்திரி, ஜனாதிபதி, முக்கியமந்திரி, இவர்கள்லாம் யாரோ என்றோ ஒரு நாள் பார்க்க போகிறோம். அவர்கள் நம் வீட்டுக்கு வருகை தந்திருக்கும் போது எப்படி நடந்து கொள்வோம்? நம் பேச்சு எப்படி இருக்கும்? அங்க அசைவுகள் எல்லாம் எப்படி இருக்கும்? அவருக்கு ஒரு பாலோ பழமோ கொடுக்கிறோம் என்றால் எப்படி கொடுப்போம்? எவ்வளவு பவ்யமாக இருப்போம்? அப்படிப்பட்டவர்களை காட்டிலும் பல மடங்கு உயர்ந்தவர், தன்னை காட்டிலும் உயர்ந்தவரே இல்லாதவர் பகவான். ஆனால் அவரிடத்தில் நாம் அறிந்திருக்கிற பெரிய மனிதர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவாவது நடந்து கொள்ளுகிறோமான்னு கேட்டால் இல்லை. நாம் எப்படி அலங்காரம் பண்ணி கொள்ளுகிறோமோ அப்படி பண்ணி விடுகிறோமான்னு கேட்டால் இல்லை. நம் குழந்தைக்கு எப்படி பரிந்து பரிந்து எல்லாம் செய்வோமோ அப்படி செய்கிறோமானால் இல்லை. ஆனால் முதல் கேள்வி கேட்ட போது மட்டும் உயிருடன் இருக்கும் ஒருவரானால் ஆமாம் ஆமாம்னு சொல்லிவிடுவோம். அதற்கு தான் சொல்ல வந்தேன், ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கொண்டு நாம் செய்யும் செயல்களெல்லாம் அவர் அங்கேயே நெஜ உருவில் உட்கார்ந்திருக்கிறார் என்றால் அப்படித்தான் செய்வோமா? சிந்தித்து பார்ப்போம், எழுதி பார்ப்போம். ஆனால் இன்னொரு கோணத்தில் சொல்லுகிறேன், நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய வேண்டுகோளுக்கெல்லாம் அவர் காது கொடுத்து அதையெல்லாம் அவர் கிராண்ட் பண்ண வேண்டும், அதையெல்லாம் அவர் கொடுக்க வேண்டும் என்னும் போது மட்டும் நிஜமாகவே அவர் உயிருடன் இருப்பவர் நம்புவோம். உயிருடன் இருப்பவர் மட்டுமல்ல, தெய்வம், தேவதேவன் எல்லாம் செய்யக்கூடியவர். சரி, எல்லாம் செய்யக்கூடியவர்னால் இப்ப முன்னாடி சொன்ன பிரதான மந்திரி ஜனாதிபதியை விட உயர்ந்தவர் தானே.
அப்போ எல்லாத்தையும் அவரிடத்தில் கேட்கிறோம், இவர்களிடத்தில் அப்படியெல்லாம் கேட்க முடியாது. ஆனாலும் இவர்களிடத்தில் எவ்வளவு நடந்தோமோ அதை விட பல மடங்கு உயர்த்தியாக நடப்பதில்லை. இதை பற்றி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பக்தி வளர்ந்ததா என்று எப்படி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளான்னு கேட்டால் இது ஒரு வழி. இந்த உண்மை புரிந்து, ஆம், அவர் நமக்கிடையே இருக்கக்கூடிய ஒருவர், நமக்கு தலைவர், நம்ம எல்லார காட்டிலும் உயர்ந்தவர், சுவாமி எனக்கு உடையவர் அப்படின்னு தெரிந்தால் தானே சரி. முயற்சியை தொடங்குவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.